சஞ்சய் தள்ளி விட்டியா? தள்ளி விட்டியா? ஏன் தள்ளின?
தலை
தள்ளி விட்டுட்ட சாரி சொல்லி எப்படி தள்ளி விட்டுட்டா வலிக்காதாடா உனக்கு?
கண் தூங்கிட்டு.
அப்புறம் தள்ளி விட்டுட்டு சாரி சொல்கிற? ஆ, தள்ளி விட்டியா?
சரி, தள்ளி விட்டுட்டு அவங்க அப்பா வந்து ஏன் என் பையனை தள்ளுனேன்னு கேட்டாங்கல்ல, அவங்க அப்பாட்ட நீ என்ன சொன்ன? அவங்க அப்பாட்ட நீ என்ன சொன்ன?
அப்பாட்ட என்ன சொன்ன?
அழுவாம சொல்லு, கண்ணு வலிக்கும்.
சரி கேட்காத.
ஆ, என்ன சொன்ன அவங்க அப்பாட்ட? டேய், அவங்க அப்பா வந்து உன்னை கேட்டாங்கல்ல, ஏன் எங்கள் பையனை தள்ளுனேன்னு கேட்டாங்கல்ல, அவங்ககிட்ட நீ என்ன சொன்ன?
சஞ்சய் அப்பா.
சாரிங்க மாமான்னு.
சாரிங்க மாமான்னு சொன்னேன். அப்புறம் என்னமோ வாங்கி தரேன்னு சொன்னியாம்மா, என்ன வாங்கி தரேன்னு சொன்ன?
தலைவலி மருந்து.
தலை வலிக்குதுன்னு சொன்னால் தலைவலி மருந்து வாங்கி தரேன்னு சொன்னியா? ஓ, நீ எல்லாத்துக்கும் ரெடியாக தான் இருக்கிற. ஆ, அதுக்கு என்ன சொன்னாங்க அவங்க? அந்த மாமா என்ன சொன்னாங்க?
சரி போனாங்க.
சரி போ அப்படின்னாங்களா? சரி, இனிமேல் யாரையும் தள்ள மாட்டியா? குறும்பு பண்ண மாட்டியா? சரி, இப்போல்லாம் எழுதி பழகிட்டியா? உங்கள் டீச்சரெல்லாம் எழுதி பழக்கி விட்டாங்களா? சரி சரி சரி, வெரி குட், நல்ல பையன் போ.